உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டைரிங்கிற இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன தமிழ் படங்கள் வெளியாகுது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
ஆதி பி ஆறுமுகம் டைரக்ஷனில் மிராலால் மியூசிக்கில் படம் பனை. பனையேறும் தொழிலாளர் வாழ்க்கையை விளக்குகின்ற படம் இது. ஜிவி பெருமாள் டைரக்ஷனில் பாரதி ராஜா மியூசிக்கில் வர படம் சரீரம். இரண்டு உயிருக்கான காதலர்கள் ஆண் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் ஆப்ரேஷன் மூலமாக மாறிக்கிறாங்க. அதனால் ஏற்படும் விளைவுகளை சொல்லக்கூடிய வித்தியாசமான கதையம்சம் கொண்ட படம். எஸ் நிர்மல் டைரக்ஷனில் கெவின் டி கோஸ்டா மியூசிக்கில் படம் டோர் நம்பர் நானூற்றி இருபது. முற்றிலும் புதுமுகம் நடிக்கிறாங்க. அருள் அஜித் டைரக்ஷனில் கார்த்திக் வர்ஷா மியூசிக்கில் படம் கபிலன். இதுலையும் புதுமுகம் நடிக்கிறாங்க. ஜெயினுதீன் டைரக்ஷனில் வர படம் ரவாலி. இதுவும் புதுமுகம் நடிக்கக்கூடிய ஒரு த்ரில்லர் படம். சுப்பிரமணியன் ரமேஷ்குமார் டைரக்ஷனில் குணா பாலசுப்ரமணியன் மியூசிக்கில் படம் ரைட். natti arun pandiyan ஆகியோர் பிரதான கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஆக்ஷன் பேசிக் படம். natti நீண்ட நாட்கள் பிறகு போலீஸ் அதிகாரி நடிச்சிருக்கார். இந்த படங்கள் எல்லாமே இருபத்தாறு ஒன்பது இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை வெளியாகிறது. இந்த வாரம் எல்லாமே சின்ன பட்ஜெட் படங்கள் தான். இதில் எது ரசிகர் வரவேற்பு பெறும் என்பது காலம் பதில் சொல்லும். இந்த வார படங்கள் எவ்வளவுதான்.
வணக்கம். திரை பொக்கிஷம் ஏற்கனவே வெளியாகி வெற்றி பெற்ற படங்களை பற்றிய சில சுவையான தகவல்களை சொல்வதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன்.